காணுமா? நல்லா பாருங்க, உள்ள இருக்கான்னு பாருங்க. என்னப்பா இதான் காணும் தேடிட்டு வந்தேன். இது சார் அது சரி சரி. ஆமா, அதான் அதுதான் நினைக்கிறேன். பாருங்க, உள்ள உள்ள பாருங்க. இதுதான் என்னன்னு பாருங்க. என்னது? எடுங்க அதை. உங்களுக்கு தங்க நாணயம். யாருக்கு?
கோல்டு காயின் கொடுக்குறாங்கம்மா. தங்கம், தங்கத்தை கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன?
குப்பையில போட்டாங்களா? இல்ல பாருங்க, பின்னாடி என்ன இருக்கு? 1 கிராம் தங்க நாணயம்.
என்ன சொல்றீங்க?
ஒரு பவுன் என்ன விலை விக்குது? ஒரு பவுன் தங்கம் எவ்வளவு விக்குது இப்போ? 1 லட்சம் ரூபாய்க்கு போச்சுமா.
குப்பைக்குள் தோண்ட தோண்ட வாழ்நாளில் நினைத்து பார்க்க முடியாத தங்கத்தை கண்டெடுத்த தூய்மை பணியாளர்கள் கையில் சிக்கிய தங்கத்தை பார்த்ததும் இது கனவா இல்லை நினவா என்று ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து போன பெண்கள். என் வாழ்நாள்ல இதை பார்த்ததே இல்லை என்று அடுத்த நொடியே கண் கலங்கி போன தூய்மை பணியாளர்கள் என்னோட விலை மதிப்பற்ற பொருளை தொலைச்சிட்டேன் என்று யாரோ ஒருவரை போல் வந்து கடவுளே மனிதன் ரூபத்தில் கண் முன் வந்த அதிசயம். தஞ்சையில் உள்ள 51 வார்டுகளிலும் அதிகாலை 5:30 மணி முதல் குப்பைகளை அகற்றி நகரை தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் வைத்து வருபவர்கள்தான் தூய்மை பணியாளர்கள். தங்கத்தை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு வறுமை நிலையிலும் குப்பையில் கிடைத்த தங்கத்திற்கு ஆசைப்படாமல் திருப்பிக் கொடுக்கிற ஒரு சொக்க தங்கம் என்றும் கூறலாம். இந்த ஒரு சூழலில் திடீரென்று ஒரு நபர் தன்னுடைய பொருளை காணவில்லை என்றும் அதை குப்பையில் தேடி பாருங்கள் என்றும் கூறியுள்ளார். அப்போது பதறிப்போன தூய்மை பணியாளர் பெண் உடனடியாக குப்பைக்குள் தேடி தேடி பார்த்துள்ளார். அப்போதுதான் அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அப்போது அவர் கிஃப்ட் போன்று ஒரு சர்ப்ரைஸை கையில் கண்டெடுத்துள்ளார். அதை பிரிக்க பிரிக்க அதில் ஓர் அதிசயம் காத்திருந்துள்ளது. ஆம், அதற்குள் 1 கிராம் தங்கமும் இருந்துள்ளது.